வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதிதாக ரேஷன் கார்டுகள் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கும் இன்னும் வழங்கப்படவில்லை. இது குறித்து முக்கியமான கோரிக்கை ஒன்று பொதுமக்கள் விடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளின் மூலயமாக அட்டைதாரர்கள் அனைவருமே குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலயமாக கோடிக்கணக்கான ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் நேரடியாகவே பலன்களை பெற்று வருகிறார்கள். ரேஷன் கார்டு அதே போல புதிய ரேஷன் கார்டுகளை விண்ணப்பித்து பலரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மகளிர் உரிமை தொகை விநியோகம் காரணமாக புது ரேஷன் கார்டுகள் விநியோகம் தடைப்பட்டுவிட்டது. ஒரு லட்சம் கார்டுகள் அச்சடிக்கப்படாமல் தேங்கி நிற்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஆனால் மருத்துவ காப்பீடு திட்ட சலுகைகளுக்கும் ரேஷன் கார்டு தான் அவசியம், முக்கிய ஆவணமாக உள்ளதனால் ரேஷன் கார்டுகளை உடனடியாக தர வேண்டும் கோரிக்கையானது மக்கள் மத்தியில வெடிச்சிருக்கு மக்களே. அது மட்டும் இல்லாம காஞ்சிபுரம் இதன் பிறகுதான் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுவதாக அரசு தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியிருந்தது. குறிப்பாக வெள்ளம் பாதித்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாவட்டங்களில் உள்ளிட்ட இந்த மாவட்டங்களில் அனைத்துமே இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டன. ஏற்கனவே இணைய வழியாக பெறப்பட்ட இவர்களுடைய விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என்று கூறியிருந்தது ஓரளவு ஆறுதலை தந்திருக்கிறது மக்களே. எனினும் இப்போது வரை ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்துவிட்டு காத்திருப்பவர்கள் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தையும் தாண்டிவிட்டது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எண்பதாயிரம் பேருக்கு கார்டுகள் வழங்க அதிகாரிகள் ஒப்புதல் அளித்தும் கூட கார்டுகள் வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. இதுவே ரேஷன் அட்டைதாரர்கள் ஆத்திரத்தில் இருக்கிறார்களாம். அது மட்டும் இல்லாமல் வழங்கல் துறை மற்றும் வட்ட வழங்கல் துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இது குறித்து முறையாக பதிலளிக்கவில்லை என்று குமுறுகிறார்கள் பொதுமக்கள். கோரிக்கையானது பொதுமக்களும் கூறியிருக்கிறாங்க. கடந்த மாதம் இது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது விண்ணப்பித்தவர்கள் ஒரு வருடம் ஆகிவிட்டதனால தகுதியான நபர்களை கண்டறிந்து இனியாவது கார்டுகளை வழங்கலாமே அப்படின்ற மாதிரி மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் புதிய கார்டுகள் தருவது நிறுத்தப்பட்டு விட்டதனால் அரசு உத்தரவிட்டால் தான் கார்டுகள் அச்சடித்து தரப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இதன் பிறகு தேர்தல் ஒரு காரணமாக சொன்னாங்க. அதாவது தேர்தல் இருக்கிறதுனால் தர முடியலன்னு. இப்போ தேர்தலும் முடிஞ்சிருச்சு, இருந்த போதிலும் புதிய ரேஷன் கார்டுகள் தரப்படவில்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால மக்கள் இப்போ ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க ரேஷன் அட்டைதாரர்கள், முடிவா தரங்களா தரலையா இது வந்து தெளிவாக கூறிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. அப்படின்னா ரேஷன் கார்டு அச்சடிக்கப்படுவது நிறுத்தப்பட்டு விட்டதா அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. மக்களுக்கு வீண் அலைச்சல் தேவையில்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. புதிய ரேஷன் கார்டுகள் பற்றி தகவல் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.